edapadi யைச் சேர்ந்த அன்பு சகோதரர் ரவி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இப்பொழுது ரவி ஐயா அவர்கள் அவருக்கே உண்டான பாணியில் பிருகுநந்தி நாடியை பற்றி பேச இருக்கிறார். தலைப்பு ஐயாவுக்கு வந்து நான் கேட்டேன், நானே ஒரு தலைப்பு சொல்றேன்னு சொன்னாரு. சரி, நீங்களே சொல்லி நல்லபடியா பேசுங்க ஐயான்ட்டு ஐயா பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம். இங்கே இருக்கிற ஜோதிட ஜாம்பவான்கள் மற்றும் செந்தூரன் அறக்கட்டளை சார்பாக இவர்களையும் வணங்கிக் கொண்டு என்னுடைய சொற்பொழிவை நான் பேசுகிறேன். அதாவது நான் ஜாமக்கோலை பற்றி தான் இன்னைக்கு பேச சொல்லி எனக்கு பேசியிருந்தார். அதாவது ஜாமக்கோல் அப்படின்னா என்னென்னா, ஜாதகம் வேண்டாம்.
ஹலோ,
எந்த இப்போ நம்ம எத்தனை ஜோதிட முறை படித்தாலும், அதாவது நம்ம பராசர முறை, நாடி, பிரசனம், கேபி எதுவாக கடை இருக்கட்டும், இப்போ அதில் ஒரு பலன், பராசர முறையில் ஒரு பலன் சொல்ல போதா நமக்கு வாழ்க்கையில் ஒரு சம்பவம் தான் நடக்குது. ஆனால் எதில் கூட்டி பார்த்தாலும் ஒரே பலன் தான் சொல்லுது. அதில் பல இதில் வந்து நான் அனுபவத்தில் பார்த்ததில் இப்போ நான் என்ன பேசுறேன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பேசலான்னு சொன்னேன். அப்புறம் தான் உட்காந்து ஜாமக்கோல் பார்க்கும்போது இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் என்னை பிரகாஷ் கூப்பிடுவான்னு உட்காந்து அந்த இடத்துல தூங்கி போயிட்டேன். அது ஏன்னா அந்த ஜாமத்தில் வந்து சனி பகவான் என் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல ஜாமத்தில் சனி பகவான் போகும்போது தான் நான் பேசினேன். பேச அனுமதிப்பார் அப்படிங்கிறது தான் ஒன்று. இங்கே வந்து ஜாமக்கோல் பற்றி நான் பேச வரேன். என்னென்னா, ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் என்னுடைய கிளைண்டில் நான் பார்த்த ஒருத்தர்களும் அப்படி வந்து உட்கார்றாங்கன்னா அவங்க என்ன லக்கண ராசியில் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன திசை புத்தி நடக்குது அப்படிங்கிறத பேசி அசத்தரக்கூடிய ஒரு திறமை இந்த ஜாமக்கோலில் இருக்குது. ஆனால் நேர்த்தியாக பொறுமையாக பயிற்சி பண்ணணும். எந்த கலையும் இல்லை, எந்த கலையும் பயிற்சி பண்ணாதான் நமக்கு வரும். இந்த நாலு நாளையில் வகுப்பு எடுத்துக்கிட்டு படிச்சுட்டு அவ்வளோ தான் எனக்கு வந்துருச்சு நான் படிச்சுட்டு இருந்தேன்னா கன்ஃபார்மாக எந்த கலையும் வராது. எல்லா கலையுமே கொஞ்ச நாளைக்கு கடுமையாக பயிற்சி பண்ணணும். அந்த வகையில் நான் ஜாமக்கோலை பற்றி பேசணும்னா இதில் மூணே மூணு தான். உதயம், ஆரடம், கவிப்பு. அப்படின்னா என்னென்னா, இந்த உதயங்கிறது ஒரு தோராயமாக சொல்லணும்னா, சூரியன் இன்னைக்கு எங்கே இருக்குதோ, இன்னைக்கு சிம்மத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு நாளையில் இந்த மாதம் முடிய போகுது. அப்போ சிம்மத்தில் காலையில கடையும் முதல் உதயம் சிம்மத்தில் ஆரம்பமாகும். அப்படியே கடக வரைக்கும் பன்னெண்டு உதயம், பன்னெண்டு மணி நேரம், பகல் பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டு பகல் பன்னெண்டு பன்னெண்டு உதயம் முடிஞ்சிடும் ஒவ்வொரு மணி நேரமாக. அது ஒரு பெரிய முள் மாரி. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு உதயம் ஓடிட்டு இருக்கும். அப்போ இன்னைக்கு பன்னெண்டு பகல் பன்னெண்டு மணி நேரம், இப்போ ஒரு லக்கணம் வந்து ரெண்டு மணி நேரம் ஓடிட்டு இருக்கும். அது மாதிரி உதயம் வந்து பன்னெண்டு மணி நேரத்தில் ஒவ்வொரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஓடிட்டு இருக்கும். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க வரவங்க கூட என்ன திசை என்ன புத்தி நடக்குதோ அதை நம்ம ஜாதகத்தை பார்க்காத ஜாமக்கோலை நல்லா பயிற்சி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அழகாக சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் பொண்ணோட உட்காந்துட்டு அந்த அம்மா பேசிட்டு இருந்தது. நான் சும்மா இந்த பேசும்போது, ஐயா வணக்கம், நீங்கள் உங்களை பற்றி சொன்னாங்க அப்படின்னு கேட்டேன். அப்படி நான் வந்துட்டு பிரசனத்தை டப்புன்னு பார்த்துட்டு, அம்மா உங்களுக்கு ராகுதேச செவ்வாய் புத்தி நடக்குது, ஆனால் செவ்வாய் பாதிக்குது கேதோட நட்சத்திரத்தில் இருக்கணும், அதுதான் நடந்துட்டு இருக்கோம் ஏன் அப்படின்னு ஒரே வார்த்தையை முடிச்சுட்டு பேசாமல் கம்மனு உட்காந்துட்டேன். இது என்னன்னா, இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்குதோ அப்பதான் அது அந்த ஜாமத்துல தான் வர்றாங்க. உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகம் எந்தெந்த நிலையில இருக்குதோ அப்பதான் அந்த ஜாமத்துல, ஜாமங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு ஜாமம். அந்த ஒன்றரை மணி நேரத்துல எந்த ஜாமத்துல எந்த கிரக அசைவில் நீங்க என்ன இப்ப தற்போது என்ன நிலையில இருக்கிறீங்களோ அந்த நிலையை காட்டக்கூடியது தான் ஜாமக்கோள். இப்ப ஜாதகம் பார்க்குறோம், ஒரு திசா புத்தி நடக்குது, அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமான்னு சில அனுபவசாலிங்க சில கரெக்டாக சொல்லிடுறீங்க. ஆனால் ஒரு சில இடத்துல தடுமாற்றம் வரும்போது ஜாமக்கோள் என்ன பண்ணுதுன்னா கரெக்டாக காட்டி கொடுத்துருது. ஒரு கவிப்பில் ஒரு கிரகம் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க, அந்த திசையா புத்தி நீங்கள் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பாதிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது அழகா அழகா சொல்லிடுது. அதுமாரி ஜாமக்கோள் வந்து இந்த ஜோதிடத்துக்கு வந்து ஒரு உபக்கருவி. இதை எல்லாருமே கற்றுக்கங்க. ஆனால் ரொம்ப ஈஸியான கலை தான். இந்த ஜாமக்கோலை பற்றி பேசணும்னா நமக்கு என்ன நடக்குதோ அந்த நடக்கிற இதை கரெக்டாக அந்த ஜாமத்தில் வருது. அதேமாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜாமம் நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு அந்த கரெக்டாக அவங்க நடக்கிறது தான் அனுமதிக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அதேமாதிரி இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, இன்னைக்கு என்ன கிழமைன்னு பார்க்கணும். கிழமைநாதன் எத்தனை ஜாமத்தில் எத் இப்போ இது எத்தனை ஜாமம்னு பார்க்கணும். அந்த ஜாமத்தில் எந்த இடத்துல போய் தான் அது ராசிய லக்கணமாக வர்றவங்க, அதை சார்ந்து வர்றவங்க இதெல்லாம் வர்றாங்க. ரெண்டாவது நியூமலாஜி பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய நியூமலாஜியில் நிறைய கட்டிக்காரலாங்கிறீங்க. இந்த ஜாமத்தில் வந்து உதயம் எங்கே இருக்குதோ அதுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மற்றும் கவிப்பில் புதன் மாட்டிக்கிட்டாலோ அல்லது ஜாமத்தில் புதன் நேச ஜாமத்தில் வந்தாலோ நீங்கள் பேர் வச்சு கொடுக்குற பேரில் கன்பமாக தப்பு வந்துடுது, கன்பமாக நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஜாம புதன் நல்ல நிலையில இருக்கும்போது நீங்கள் பேர் வச்சு கொடுங்க பாருங்க, நீங்கள் அது எப்படியா வச்சு கொடுங்க உங்கள் ஃபார்முலாவில், ஆனால் சரியாக வருது. அதே மாதிரி பொருத்தமாக கூட வராங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஜோதிடத்தில் பெரிய விஷயமே என்னன்னா ஒரு திருமண பொருத்தத்தை இணைச்சு வைக்கிறது தான் பெரிய சமாச்சாரம். அதில் நிறைய அனுபவம் வேணும். அதில் எளிமையாக ரொம்ப எளிமையாக என்னன்னா, ஜாம புதன் வந்து உதயத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மற்றும் நீசம் கவிப்பில் மாட்டுச்சுன்னா அவங்க பதினோரு படுத்தது பதினொன்று கடை இருக்கட்டும், பன்னெண்டு எத்தனையோ இருக்கட்டும். ஆனால் நீங்கள் எந்த முறையில் பார்த்தாலும் சரி அது ஃபெயிலாக இருக்குது. அதில் அனுபவம் நான் படித்ததை அனுபவித்து பார்த்துறேன். எனக்கு இருபத்தோரு வருஷம் அனுபவத்தில், ஜோதிட அனுபவத்தில் இதெல்லாம் பார்த்ததில் நிறைய ஜாம புதன் வந்து நல்லா போயிட்டு இருக்கும்போது திருமண பொருத்தத்துக்கு பொருத்தமாக வரும்போது கூட அதை சேர்த்தும் போது சரியாக இருக்குது. ஜாம புதன் சரியாக வரலன்னா அந்த பொருத்தம் பார்க்கறதுக்காக ஃபெயில் ஆகி போயிடுது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதேமாரி ஜாம புதன், ஜாமம் அப்படின்னா ஒரு நாளைக்கு பகலில் எட்டு ஜாமம், பகல் எட்டு ஜாமம், இரவு எட்டு ஜாமம், மொத்தம் பதினாறு ஜாமம் தான். ஒரு குறிப்பிட்ட இந்த ஜாமம் வந்து ஒன்றரை மணி நேரம் ஓடிட்டு இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு வேற ஒன்றுக்கும் ஒன்று சம்பந்தம் இருக்குது. இப்போ அதில் என்னன்னா, இந்த கவரி பிரசனம்னு ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கவரிக்கும் ஜாமத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்னன்னா, ஒரு ரோக கவரி, ரோகம்னா செவ்வாய், அந்த செவ்வாயோட அதிபதி ரோக கவரி எந்த நேரத்தில் வராரோ அந்த ரோக சம்பந்தமாக அந்த செவ்வாய் ஆதிக்கம் எப்படி இருக்குதோ அது சம்மந்தமாக தான் வராங்க. அப்போ கௌரிநாதன் எப்படி போகிறாரு, விஷ கவரியில் வராங்களா, எந்த கவரியில் வராங்க, அதெல்லாம் பார்த்து நல்லா பொறுமையாக பயிற்சி பண்ணி இந்த ஜோதிடத்துக்கோட இணைச்சிக்கிட்டா இங்கே ஜோதிடத்தில் நம்ம வந்து தவறு இல்லாத பலன் சொல்கிறதுக்கு ஜாமக்கோள் வந்து ரொம்ப எனக்கு பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் வருங்காலத்தில் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பயிற்சி பண்ணுங்கள். அது ரொம்ப ஈஸியானது தான் ஜோ ஜாமக்கோளுங்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்தேன். ஆனால் எத் நான் பிருகுநந்தி நாடி, சந்திர நாடி, ஐயா ஜி கே கோபால் ஐயா கிட்ட கூட நேரடியாக போய் படிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த ஜாமக்கோலில் ஜாம புதன் கரெக்டாக வராதப்ப கோச்சார சந்திரன் அவங்க ஜாதகத்தில் இருக்கிற ராகு எது மேலே போயிட்டு இருக்கும்போது பொருத்தம் பார்க்க வந்துட்டாங்களா, நீங்கள் கதற கதற எப்படி அப்படி ஜாதகமாக இருந்தாலும் சரி அது தோற்று தான் போகுது. ஏன்னா இப்போ வருத்தம் பார்க்கும்போது இதுமாரி நிறைய விதிகள் இருக்குது. ஒரு இதுமாரி எளிமையானதை தெரிஞ்சு நல்லா வழிகாட்டி இந்த ஜோதிடம் மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி. நான் உடனே சொல்லிடுறேன். என்னுடைய செல் நம்பர், நான் edapadi, என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு எழுவத்தொம்போது எட்டு முந்நூறு. ஐயா உங்களுக்கு சந்தேகத்தை சொல்லுங்கள்.
ரொம்ப அருமையா ஜாமக்கோள் பத்தி ஐயா பேசியிருந்தார். ரவி ஐயா அவர்களுக்கு செந்தூரான் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.